எப்படி கெமிஸ்ட்ரிக்கு ஒரு பீரியாடிக் டேபிள்னு ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி இதை படிக்கிறதுக்கு ஒரு பீரியாடிக் டேபிள் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு இந்த புத்தகம். இதை நேற்று எனக்கு கொடுத்தாங்க. கொடுத்த ரெண்டு மணி நேரத்தில் படிச்சே முடிச்சிட்டேன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நான் எனக்கு தெரிந்த இரண்டு பேர்னா ஒன்று ஐராவதம் மகாதேவன் ஐயா, அவர் நம்முடன் இல்லை. இன்னொருத்தர் நம்ம பக்கத்திலே இருக்காரு பாலகிருஷ்ணன் சார். இவர்களோடு தொடர்ந்து ரொம்ப அருகில் பயணித்து அந்த அனுபவங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒருத்தர் இந்த புத்தகத்தை இந்த இந்த நேரத்தில் வெளியிட்டிருப்பது என்பது மிகவும் முக்கியமான விஷயமா பார்க்குறேன். ஏன்னா நம்மளுடைய தமிழக அரசாங்கம் இந்த இண்டஸ் வேலி ஸ்கிரிப்டை படித்து காட்டினா ஒன் மில்லியன் டாலர் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற இந்த நேரத்தில் எப்படி கெமிஸ்ட்ரிக்கு ஒரு பீரியாடிக் டேபிள்னு ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி இதை படிக்கிறதுக்கு ஒரு பீரியாடிக் டேபிள் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு இந்த புத்தகம். இதை நேற்று எனக்கு கொடுத்தாங்க. கொடுத்த ரெண்டு மணி நேரத்தில் படிச்சே முடிச்சிட்டேன். அறுபத்தஞ்சே பக்கம். ஆனால் நானூற்றி பதினேழு சிம்பிள்ஸையும் அழகாக தொகுத்து கிளாசிஃபை பண்ணி நீட்டாக அதை அருமையாக இலிஸ்ட்ரேட் பண்ணியிருந்தாங்க வர்ஷா அவர்கள். வர்ஷா உயர்மை அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சிச்சு இதை பார்க்கும்போது. இப்போ இது வந்து குழந்தைகளுக்கும் இந்த புத்தகம் வாங்கி கொடுத்தார்கள். நான் எனக்கு தெரிந்த இரண்டு பேர்னா ஒன்று ஐராவதம் மகாதேவன் ஐயா, அவர் நம்முடன் இல்லை. இன்னொருத்தர் நம்ம பக்கத்திலே இருக்காரு பாலகிருஷ்ணன் சார். இவர்களோடு தொடர்ந்து ரொம்ப அருகில் பயணித்து அந்த அனுபவங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒருத்தர் இந்த புத்தகத்தை இந்த இந்த நேரத்தில் வெளியிட்டிருப்பது என்பது மிகவும் முக்கியமான விஷயமா பார்க்குறேன். ஏன்னா நம்மளுடைய தமிழக அரசாங்கம் இந்த இண்டஸ் வேலி ஸ்கிரிப்டை படித்து காட்டினா ஒன் மில்லியன் டாலர் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற இந்த நேரத்தில் எப்படி கெமிஸ்ட்ரிக்கு ஒரு பீரியாடிக் டேபிள்னு ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி இதை படிக்கிறதுக்கு ஒரு பீரியாடிக் டேபிள் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு இந்த புத்தகம். இதை நேற்று எனக்கு கொடுத்தாங்க. கொடுத்த ரெண்டு மணி நேரத்தில் படிச்சே முடிச்சிட்டேன். அறுபத்தஞ்சே பக்கம். ஆனால் நானூற்றி பதினேழு சிம்பிள்ஸையும் அழகாக தொகுத்து கிளாசிஃபை பண்ணி நீட்டாக அதை அருமையாக இலிஸ்ட்ரேட் பண்ணியிருந்தாங்க வர்ஷா அவர்கள். வர்ஷா உயர்மை அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சிச்சு இதை பார்க்கும்போது. இப்போ இது வந்து குழந்தைகளுக்கும் இந்த புத்தகம் வாங்கி கொடுக்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.